Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படி எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. செல்லக்கனியோட அப்பா வந்து கை நிறையா பணத்தை எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பட்டி நிறையா ஒரு கோடி ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நான் இன்றைக்கி சண்முகத்தை பார்க்க வந்திருக்கேன், தயவு செஞ்சு நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி வைகுண்டம் வந்து அமுச்சு வைக்கிறதுலே குறியாக இருக்காங்க. என் பையன் வந்தானா அப்புறம் ஏதாவது வில்லங்கம் ஆகிட போகுது, பிரச்சனையாகிட போகுது, நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள காப்பாற்றணுன்னா கண்டிப்பாக என் பொண்ணு வந்து தான் ஆகணும்னு மருத்துவர்லாம் சொல்லியிருக்காங்க. பரணி நீயும் டாக்டர் தானே, உனக்கு தெரியாது ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் என்ன வேணான்னு சொல்லலாம், அதெல்லாம் ஏன் காது கேட்காது. இங்கே சண்முகம் என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் நாங்கள் எல்லாரும் கேட்க போகிறோம். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, சண்முகத்தை பார்க்காம நான் இங்கேருந்து போக மாட்டேன். சண்முகம் வந்து கோயிலேருந்து வெளில வராங்க. அப்போன்னு பார்த்து ஒருத்தவங்க மடிப்பிச்சை வந்து கேட்குறாங்க, இது மாதிரி முருகன் கோயிலுக்கு வந்து பாதிரி யாத்திரையாக போக போகிறோம்ப்பா, உங்களால் முடிஞ்சதை கொடுங்கன்னொன்னே, ஆனால் பணம்லாம் போடாதானே, இவங்க பாதிரி யாத்திரையாக போகிறதுக்கு நம்ம எதுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கனி வந்து கேட்டோன்னே, ஏய் பெரியவங்கள்ட்டலாம் அப்படியெல்லாம் பேசக்கூடாது, இவங்க உண்மையிலேயே அங்கே தான் போகிறாங்கன்னு நமக்கு எப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இவங்க என்ன கழுத்தில் கை காலில் நகை நட்டோடய வந்திருக்காங்க, எதனால இது மாதிரி பண்ணுறீங்க, போன வருஷம் என் பையன் வந்து இருப்பானா இருக்க மாட்டானாங்கிற மாதிரி ஒரு கேள்வியோடு இருக்குது, முருகர் தான் காப்பாற்றிருக்காங்க, அதனால தான் பாதர யாத்திரையாக நான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே கை நிறையா வந்து பணத்தை வந்து என்னால் முடிஞ்சதுன்னு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் உங்களுக்கு தேவையான தொகையெல்லாம் கிடச்சிருச்சான்னு கனி வந்து கேட்டோன்னே, இல்லைப்பா இனிமேல் தான் சேர்க்கணும், அதுக்கும் அந்த முருகன் தான் வந்து வழிகாட்டணும், அது மட்டும் இல்லாமல் எனக்கு எல்லாரும் சேர்ந்து தானே உதவி செஞ்சால் தானே, சிறுக சிறுக சேர்த்தா தானே ஒரு பெருசாக ஒரு மலையை உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன வாக்குறுதி எனக்கும் சேர்த்து தான் வந்து பொருத்தமாக இருக்குது. ஒரு ஆளாக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக முடியாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி பண்ணாதான் நமக்கேற்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைவேற்ற முடியுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சண்முகம் வந்து பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தா செல்லக்கனியோட அப்பா இருக்கிறத பார்த்துட்றாங்க. அப்படியே வந்து தங்கச்சிக்கு பின்னாடிலேருந்து போயிட்டு நீ கூட்டிகிட்டு உள்ளே போமான்னு வீரலட்சுமிகிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம சண்முகம் வீரலட்சுமி கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் பேசும்போது செல்லக்கனி இருந்தால் நல்லா இருக்கும்ல, ஏன் தங்கச்சி எங்கே இருக்கணும் எங்கே இருக்கக்கூடாதுன்னு நான் தான் முடிவு பண்ணோம், நீ எல்லாம் முடிவு பண்ணக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி நம்ம சண்முகம் வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் சரிங்க நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயத்த வந்து பேசுகிறது தான் வந்தேன், சர்வால் சொல்ல வேண்டிய விஷயத்த கரெக்டாக சொல்லிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். என் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நீங்கள் தான் வந்து தயவு செஞ்சு என் மனைவிக்காக என் பொண்ணை என்கிட்ட அனுப்பிச்சி வைக்கணும். நீ எங்கே வந்து நிற்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் கண்டிப்பாக நடக்காது. நான் ஒன்றும் உங்களை சும்மாலாம் அனுப்பிச்சி வைக்க சொல்ல, என் பொண்ணு தான் பதிமூணு வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தேன், இத்தனை வருஷம் நம்பிக்கையே உடஞ்சி போச்சு, நாங்கள் அவளை தான் முடிவு பண்ணிகிட்டு இருந்தோம், கடைசியில் ஒரு நம்பிக்கை வந்து கிடச்சிருக்கு, என் பொண்ணு இங்கே தான் இருக்கான்னு. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் என் பொண்ணை என்கிட்ட அனுப்பிச்சி வைக்கிறது தானே முறையாக இருக்கும், நீங்கள் பண்ணுறதெல்லாம் நியாயமாக இருக்கா, நீ எங்கே வந்து நிற்கிறேன்னு நல்லாவே தெரியுது, நீங்கள் ஒன்றும் சும்மாலாம் கொடுக்க வேணாம், இந்தாங்க பெட்டி நிறையா பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி ஒரு கோடி ரூபா பணத்தை வந்து காட்டுறாங்க. நீங்கள் ஸ்கூல் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்களே, இந்த ஸ்கூலை வந்து ஏன் நான் கொடுக்குற பணத்து மூலியமாக வாங்கிக்கோங்க, செல்லக்கனியை என்கிட்ட கொடுத்துருங்க, பெட்டி நிறையா பணத்தை கொடுத்துருந்தா நான் வாங்கிப்பேனான்னு சொல்லி பெட்டியை திறந்து வச்சிருக்க பெட்டி வந்து டப்பு டப்புன்னு மூடுறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீங்கள் பணத்தை கொடுத்து இந்த சண்முகத்தை வந்து விலைக்கு வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நீங்கள் இந்த வீடு நிறையா பணத்தை எடுத்துகிட்டு வந்தால் கூட நான் எதை பார்த்து மயங்க மாட்டேன். அப்படி ஒன்றும் என் தங்கச்சியை நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இதை ஏன் நீங்கள் விட்டு கொடுக்கறதா பார்க்குறீங்க? உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரத்தை நான் கொடுக்குறேன், நீயும் ஸ்கூல் வாங்கிக்க. முதல்ல அந்த ஸ்கூலை வாங்குறது யார் தெரியுமா? உங்கள் ஸ்நேகிதன் சவுந்தரபாண்டி தான். அவர் ஒன்றும் என் ஸ்நேகிதன்லாம் இல்லை, என் குழந்தை எங்கே இருக்குன்னு அவர் தான் கண்டுபிடிச்சி கொடுத்தாப்புல. மற்றபடி அவருக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் இப்போ அவருக்கு தெரியாமையா வந்திருப்பீங்க, நியாயப்படி சொல்லுங்கள். அவங்க தான் ஸ்கூல் வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்கள் தான் சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அவரே எப்படி என் கையால் உங்களுக்கு பணத்தை வந்து கொடுப்பாங்க? சரிங்க, அவங்களுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்குது இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் லாஜிக் படி கரெக்டு தான் சண்முகம் வந்து பேசுகிறாங்க. இப்போ கண்டிப்பாக நான் வந்து என் தங்கச்சியை வந்து அனுப்ப மாட்டேன். இதில் என்ன தப்பு இருக்குது சண்முகம்? எங்களுக்கு நம்பிக்கை வெளிச்சம் வந்து கிடச்சிருக்கு, அந்த வெளிச்சத்தை நோக்கி தானே போகணும். என் மனைவியை காப்பாற்றியானோம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கெஞ்சுறாங்க நம்ம கனியோட அப்பா. சண்முகம் வந்து கடுப்பில் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறபடியே இல்லை, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் பெரிய மனுஷனாக இருக்கீங்க, என்னோடய ஃபீலிங்ஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும், என் சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தீங்கன்னா வைகுண்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்கள் பையன் பேசுகிறதெல்லாம் நியாயமா அநியாயமா? இந்த வீட்டை பொறுத்தளவு எல்லா முடிவும் என் பையன் தான் எடுப்பான், என் பையனை தாண்டி யாரும் முடிவு எடுக்க மாட்டாங்க. உங்களோட வலி வேதனை எல்லாம் தெரியாமலாம் இல்லை, ஆனால் செல்லக்கனி எங்கள் பொண்ணு, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உங்ககிட்ட வந்து அனுப்பிச்சு வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வைகுண்டம். பரணி, உனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசுகிறாங்க அந்த இடத்துல செல்லக்கனியோட அப்பா. நீ ஒரு மருத்துவர், என்னோட வலி வேதனை உனக்கு புரியும் இல்லை? புரியும் தான், அதுக்குன்னு எல்லா பக்கமும் ஃபேவராக வந்து நடந்துக்க முடியாதுல்ல. ரத்னா, உன்னோட ஆசையை நான் நிறைவேற்றுறேம்மா, நீ வந்து ஸ்கூலுக்கு பிரின்ஸ்பால் ஆகணும்னு தான் நினச்ச, நான் வாங்கி தரமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எல்லாருக்கும் வந்து நல்ல விதமாக வந்து பாடத்தை வந்து கற்றுக் கொடு அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்படி உங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு நான் எப்படி எல்லாருக்கும் வந்து நல்லதை வந்து கற்றுக் கொடுக்க முடியும்? போகிற பாதையே தப்பான பாதையாகிடுச்சுன்னா அது போக வேண்டிய இடமும் தப்பான பாதையாக தானே இருக்கும். அதனால கண்டிப்பாக நான் வந்து வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா விளாட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானும் போனா போட்டுன்னு சொன்னால் ஓவராக தான் பண்ணுறீங்க, பணம் பத்தலைன்னா சொல்லுங்கடா, இதை விட பத்து மடங்கு மூட்டை மூட்டையாக வந்து கொட்டுறேன், அதை விட்டுட்டு ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் தப்பு, மரியாதையாக இங்கேருந்து போங்க. நான் நியாயமாக உங்கள்கிட்ட பேசணும்னு முடிவு பண்ணேன், என் பொண்ணுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படி இருக்கும்போது வந்து சரி சட்ட ரீதியாக பார்த்துக்கலாம், என் பொண்ணை கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போயிடுவான், உன்கிட்ட எங்கடா காசு இருக்குது, காசு இல்லாதவன் தானடா நீ அப்படின்னு சொல்லி காணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பத்தில் பொறுமையாக எவ்வளோ பேச முடியுமோ அவ்வளோ பேசியும் கூட சண்முகம் வந்து ஒத்துக்கலன்னு தெரிஞ்சோன்னு வந்து அவங்க கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல ஒன்றே செல்லக்கனி வந்துட்டாங்க.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் என் அண்ணனை விட்டு பிரிஞ்சு வரவே மாட்டேன். எத்தனை வாட்டி தான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் என்னோட அப்பாவா இல்லையான்னு எனக்கு தேவையே இல்லாத விஷயம். என் அண்ணன் தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாமே. அப்படி இருக்கும்போது என் அண்ணனை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேங்கிற மாதிரி செல்லக்கனி வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ரொம்ப சோகமாக அவங்க வந்து கடந்து போகிறாங்க. சாப்பாடு எல்லாம் பசஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வைகுண்டம் வந்து சாப்பிடாம வந்து தட்டையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாமா சாப்பிட்லன்னு நம்ம ரத்னா, வீரலட்சுமி, பரணி எல்லாம் சண்முகத்தை சொன்னோன்னே கண்டிப்பாக வந்து ஏன்பா இப்படி பண்ணிகிட்டு இருக்க, சாப்பிடுப்பா. டேய் ஐம்பது லட்ச ரூபா கையில் காசு இல்லை, ஐம்பது லட்ச ரூபாய்க்கு காசு வாங்கினேன்னா வெளியில் கடன் வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மாதம் மாதம் தவணை கட்டணும் கட்டணும். இன்னொரு பக்கம் பாக்கி இருக்கிற ஓனருக்கு கொடுக்க வேண்டிய ஐம்பது லட்ச ரூபா பணத்துக்கு மாதத்துக்கு அஞ்சு லட்சம் தரணும். நம்மளோட கடையை ஒரு மாதத்தில் விற்றா கூட அஞ்சு லட்சம் தான் கிடைக்கும். இதுக்கு கடன் வாங்கின காசுக்கு கடன் கட்டுவியா, வட்டி கட்டுவியா, இல்லை ஒரு பக்கம் தவணை கொடுக்கறதுக்கு மாதம் மாதம் அஞ்சு லட்சம் கொடுக்கறதுக்கு தவணை கட்டுவியா? எனக்கு ஒன்றுமே புரியலையேப்பா. ஒரே மாதம் நமக்கு பத்து லட்ச ரூபா தேவைப்படுது, நம்மளால் முடியாத காரியம் இது, உனக்கு புரிய மாட்டேங்குது. ஒரு மாதம் ரெண்டு மாதம் ரத்னாவை பிரின்சிபல் ஆக்கி பார்த்து அழகு பார்க்கணும்னு நினச்சி ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வந்து நடுரோட்டு கொண்டு வந்துடாத. எது அடிப்படையில் உன்னால் இப்படி வரவு செலவு கணக்கெல்லாம் உன் சக்திக்கு மீறி பண்ண வேண்டியிருக்கு? உன்னோட வரவு செலவு கணக்குங்கிறது ஒரு மாதத்துக்கு எப்படி முயற்சி பண்ணாலும் ஐம்பதாயிரம் ரூபாயே தொட்டது இல்லடா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் பத்து லட்சத்துக்கு எதுக்குடா அகலக்கால் வைக்கிறேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம வைகுண்டம் நியாயமாக தான் கேட்குறாங்க. என்னால் முடியும், மனசில் தெம்பு இருக்குது. ஏன்டா மனசில் தெம்பு இருக்கா? எப்பட்றா வந்து வரவு செலவு கணக்கு கேட்டால் மனசில் தெம்பு இருக்குது, என்னால் முடியுங்கிற, என்ன காமெடி பண்ணுறியா? இவன் புரிஞ்சுக்கிட்டான், இவன் நம்மளை வந்து ஏதாவது ஒன்று ஆக்காம விட மாட்டான் போல இருக்கு. வயசான காலத்தில் வீடு வாசல் கூட இல்லாமல் இருக்கணும் தான் என் தலையெழுத்து போல இருக்கு. வீடு வாசல் இல்லைனாலும் பரவாயில்ல, மாதம் மாதம் கடன் வந்து கட்டணுமேடா, அதுக்கு என்னடா பண்ணுவேங்கிற மாதிரி கேட்டோன்னா ரத்னா, பரணி எல்லாரும் மாமா சொல்கிறதெல்லாம் இப்போதான் புரியுது. எங்களால் என்னடா பண்ண முடியும், இவ்வளோ ரூபாலாம் நம்ம சர்க்கிள்குள்ளேயே இருக்குது, இது ரொம்ப அகலக்காலுங்கிற மாதிரி அந்த இடத்துல மூணு பேரும் சொல்லிடுறாங்க. பரணி, சண்முகத்தோட மூணு தங்கச்சிங்களும். இப்போ நீங்களும் வந்து நம்பலையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா இவன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். தங்கச்சியோட ஆசை கனவெல்லாம் லட்சியத்தை நிறைவேற்றுறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதுக்குன்னு நமக்குன்னு ஒரு வட்டம் இருக்குல்ல, அந்த வட்டத்துக்குள்ளே வந்து நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணும். ரொம்ப அகலக்கால் வச்சா அப்புறம் என்னமா பண்ண முடியுங்கிற மாதிரி வைகுண்டம் வந்து ரொம்ப ஃபீலிங்காக பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து ரொம்ப சூப்பராக முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.